எங்கே?
இந்த அந்த இந்த
இந்த கம்பி மாதிரி நீட்டிக்கிட்டு பாருங்க லைட்டா.
ஆ,
அதுக்குள்ள.
அந்த அதுக்குள்ள தானே இருக்கு.
அந்த சந்து மாதிரி இருக்கா?
அன்னைக்கு கேட்ட
அதுக்குள்ளே இருக்கா?
ஆ, சந்து மாதிரி இருக்கு அதுக்குள்ள.
சந்து மாதிரி அந்த ஒரு கம்பி.
அது என்னது உள்ள க்ளோஸ்டாக இருக்காது?
ஆமா, உள்ள போக வழி இல்ல.
ஆ, அதுக்குள்ள போகாது, வெளியே தான்.
பெருசாக இருக்கா?
இல்லை, கொஞ்சம் தூரம் தான் இருக்கும்.
ஐயா அப்படியே வெளியே கொண்டு போட தங்கம்ல. இல்ல இங்க சார் இடமே சரியில்லாம இருக்கு, பாத்துக்கிறீங்க ரொம்ப கவனமா. அவன் ஐயா அதெல்லாம் வாங்கி இழுத்து பண்ணிட்டு வாங்கி
இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. உள்ள டைல்ஸ் இல்லை, டைல்ஸ் கல் வேறு அடுக்கி வச்சுருக்கீங்களா?
அந்த இதை எடுத்துட தம்பி நம்பட்டி ரோய்மா அந்த நம்பட்டி எடுத்துட அந்த அங்கிள் மேல படுத்து வருவேன். இல்ல அன்னைக்கு கேட்ட என்னமோ தேடுறதுக்கு இல்லை பார்த்து.
இருங்க, அமைதியாக இருங்க. என்ன அமைதியாக மட்டும் இருங்க. அப்போ கேப்ப வெளியே வந்து எட்டி பார்த்துச்சோ.
ஆமா ஆமா.
இந்த கல்லுக்கடியிலையும் பாம்பு பதுங்கி இருக்கு பாருங்க. அக்கா, ஒரு சாக்கும் கயிறும் எடுத்து வைங்க வெளியில்.
சாக்கானே.
அரிசி சாக்கும் ஒரு கயிறும் வெளியில் எடுத்து வச்சுருங்க.
ஒரு சாக்கு ஒரு அந்த வெளியே கிடக்க சாக்கு கயிறு பாரு கொண்டு வா.
இந்த டைல்ஸ் இதில் வைக்காதீங்க, ஏன்னா நல்லா ம மழை காலத்துக்கு சூப்பர் இடம் இது.
ஆ சரிங்கண்ணே. அப்படியா?
ஆமாம், போட்டிக்குள்ளே மேக்ஸிமம் வந்து ஜாமானே இந்த மாதிரி ஓப்பனாகவே வச்சுருங்க, அதான் பெட்ரு. ஏன்னா வந்தாலும் கிளம்பிரும். சப்போஸ் பார்த்தாலும் நீங்கள் பார்வைக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் இப்படி அடைச்சி வச்சிங்கன்னா தங்க ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர் இடமா இருக்குங்க பாருங்க. சங்கப்பில்
ஆ போதும், ஓகே.
என்ன இங்கே படுத்து கிடக்கீங்களா? ஏயா நாகராஜா, என்ன ஞாயிற்றுக்கிழமை மட்டன் கிடைக்கணும் வந்துட்டீங்களா அந்த வீட்டுக்குள்ளே? ஐயா அழகு பிள்ளை, செம்ம க்யூட்டாக இருக்கீங்களே தங்கப்பிள்ள.
ம் வாங்க ராஜா, வாங்க, நகண்டு வாங்க. வாப்பா, போதும், வாங்க போவோம். வாங்க போகலாம், வாங்க, பயப்பட வேணாம், வாயா வாங்க. அது முட்டுச்சந்து தான், வாங்க, பயப்படாமல் வாங்க. அழகாக இருக்கீங்க, வாங்க. ம் செம்மையா, செம்ம கியூட்டியா. வாங்க, வெளியில் வாங்க, வெளியில் வாங்க ஃபஸ்ட்டு, பயப்படாதீங்க, வாங்க. சரி வாங்க, வேணாம் வாயா. சரி சரி சரிப்பா, ஏன் சவுண்டு கொடுக்குறீங்க, பயமா? சரி வாங்க போகலாம், வாங்க வாங்க. இந்த இடம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அங்கிட்டு போய்க்கிறோம். அப்படியே சிவன் சாமி மாதிரியே இருக்கீங்க. பா, என்ன அழகு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அவ்வளோ அவ்வளோதான், அவ்வளோதான். ம் பயத்தை போக்கிக்க. ம் சரி வாங்க வாங்க. இதுக்குள்ளே எங்கே எங்கே மாட்டுறீங்க பாருங்க.
உடம்பு சரியில்லாம இருக்கோ?
இல்லை இல்லை இல்லை, பயங்கரமாக இருக்கு. சாப்பிட தான் வந்திருக்கு, தோல் உரிச்சிருக்கு.
குட்டி எதுவும் போட்டிருக்கானே.
இல்லை இல்லை இல்லை, இது பாம்பு, இது மீடியமான பாம்பு தான். தோல் உரிச்சிட்டு இப்போ அதுக்கு பசியில் இருக்குது.
வீடியோ கால் பேசுறாரு. இவர் snake Babu
என்ன சவுண்ட் கொடுக்குது?
சவுண்டு. நீங்க எந்த ஏரியாண்ணே?
வரேன் வரேன், இருங்க. ம் போங்க.
என்ன சவுண்ட் கொடுக்குது?
எப்படி பாம்பு அங்கே இருக்கிறத பார்க்குறீங்க?
காலையிலே நான் பார்த்துட்டேன்.
காலையிலே பார்த்துட்டீங்களா?
இங்கேயே தான் இருக்கு.
காலையிலே நான்.